எல்லாம் வல்ல அங்கங்கநாதபடி எங்கும் பிரகாசமாய் அருளோடு நிறைந்து பரிபூரணமாய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாய் ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டு எல்லையில்லா பெரும் கருணையினால் சொரூபமாய் வீட்டிலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமதுடைய ஆலயத்திலே எல்லாம் வல்ல சுவாமி பரிபூரண அனுகிரகத்தோடு இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளுக்கும் எல்லா வளநலன்களும் கிடைக்கப்பெற உன்னுடைய இங்கு வந்திருக்கக்கூடிய குருமார்கள் ஆதீனங்கள் சார்பாக ஆசீர்வதிக்கின்றோம். அதே போல சுவாமி சொன்னது போல பூர்வ ஜென்ம புண்ணியம், நாளைக்கு இந்த நேரத்தெல்லாம் இங்க உட்கார்ந்துட்டு இருப்போமா அப்படின்றது சுவாமியினுடைய கட்டளை. கட்டளை இன்னைக்கு இந்த நேரத்தெல்லாம் இங்க உட்கார்ந்துருப்போம், இந்த பூஜையில கலந்துக்கணும், பெரியவானுடைய ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்கணும், சுவாமியினுடைய அனுகிரகங்கள்லாம் கிடைக்கணும். இங்க வந்திருக்கக்கூடிய வேத விற்பனர்களுடைய வேத முழக்கங்களை எல்லாம் நம்ம காதால கேட்கணும் அப்படின்றது தான் இன்னைக்கு சுவாமி நமக்கு விதிக்கப்பட்ட விதி. அதனால இந்த ஒரு பாக்கியத்தை நம்ம பணம் எப்ப வேணாலும் செலவு பண்ணிக்கலாம், எப்ப வேணாலும் கிடைக்கும். ஆனா அந்த புண்ணியம் அப்படின்றது அந்த குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட காலங்கள்ல தான் நமக்கு கிடைக்கும். அதுக்கு நமக்கு சுவாமி பரிபூரண அனுகிரகத்தை இன்னைக்கு இப்ப கொடுத்திருக்கார். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு இந்த நிகழ்வுல உங்களுக்கு ஒரு ரொம்ப அற்புதமா நல்ல பரிச்சயமா இருப்ப, ஏற்கனவே பரிச்சயமா என்னன்னு தெரியாது, இப்ப உங்களுக்கு நல்ல இருபது வருஷமா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பல வெளிநாடுகள்லாம் நிறைய கும்பாபிஷேகம் பண்ணார். ஏன்னா அவரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ இல்லை தெரியாது, ஏன்னா நம்ம ஊர் சாமின்னு உரிமையா இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்த தேதியில வந்து பல ஊர்களை தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கும்பாபிஷேகம். இப்ப ஆதீன சுவாமி எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய இன்னைக்கு வரக்கூடிய இன்னைக்கு விசேஷங்கள்லாம் நேத்தியே எல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கோம். அதே போல் நாங்கெல்லாம் வந்திருக்கக்கூடியவங்கெல்லாம் நேத்தியே முதல் காலமே எல்லாம் அனுகிரக ஆசீர்வாதம் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த விசேஷத்துக்கு கண்டிப்பா வந்தே ஆகணும். இங்க இருக்கக்கூடிய பக்த கோடியெல்லாம் ரொம்ப அன்பா எல்லாருக்கிட்டும் இது இருக்கா, வாளுக்கு நீங்க வந்து ஒரு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்றதுக்காக இங்க அவர் சொன்னதுனால வந்திருக்கோம். ஏன்னா அதே போல நிறைய கும்பாபிஷேகங்கள் பல எண்ணற்ற புகழ்பெற்ற பழம்பெரும் கோவில்லாம் நிறைய கும்பாபிஷேகங்கள்லாம் பண்ணி இப்பயும் பண்ணிட்டு இருக்கார், இனிமேலும் பண்ணுவார். இதெல்லாம் எப்பேற்பட்ட நிறைய கும்பாபிஷேகங்கள்லாம் விட்டுட்டு இந்த தேதி அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தேதி இது.
சாமி, நாங்க தேதி வேற தேதி கூட வைக்கலாம்னு நினைச்சோம். ஆனா எங்க அம்மா உத்தரவு கொடுத்தது இந்த தேதியில தானே, மறுக்கவே முடியலைங்க.
அது பாருங்க, அது இன்னைக்கு வந்து இவ்வளவு தேதியிலையும் விட்டுட்டு அவர் சொந்த ஊர் பக்கத்துல, இன்னும் அவர் பக்கத்துல இருக்கிற கும்பாபிஷேகத்துக்கு கூட கூப்பிட்டு அந்த ஊர் மக்களே கொஞ்சம் வருத்தத்தோட என்னங்க இங்கேருந்து விட்டுட்டு அங்க போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. ஏன்னா அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்து பாரு ராத்திரில. ஏன்னா பகல்ல அவரை பிடிக்க முடியாது, பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் பேசுவார் நம்ம கிட்ட.
அந்த மாதிரி எல்லா கும்பாபிஷேகத்தெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக இங்க வந்திருக்காரு அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு அவர்கிட்ட அபிமானமா இருக்கீங்க அப்படின்றது இப்ப பார்க்கும்போதே தெரியுது. அதனால அவரெல்லாம் இந்த கும்பாபிஷேகத்துக்கு தலைமை தாங்கி இந்த அளவுக்கு செஞ்சிருக்காரு அப்படின்னா, ஏன்னா பலனுடைய ஆலயங்கள்ல கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இங்க வந்திருக்கு, அந்த கையோட இந்த கும்பாபிஷேகத்துல இங்க பண்றாரு அப்படின்னும் போது இந்த ஊர் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும். பக்த கோடிகள்லாம் நல்லா க்ஷேமமா சுபிட்சமா நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் அப்படின்றது போல எந்தவித குறை இல்லாம இந்த கல்யாணம் ஆகாத வாழ்க்கெல்லாம் கல்யாணம் ஆகணும், புத்திரபாக்கி இல்லாத வாழ்க்கெல்லாம் புத்திரபாக்கி உண்டாகணும். அதே போல குழந்தைகள்ல குழந்தைகள் நன்னா படிக்கணும், படித்த குழந்தைகளுக்கு நன்னா உத்தியோகம் கிடைக்கணும், உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கை நல்ல மேன்மை கிடைக்கணும். எந்தவித குறை இல்லாம சகல சௌபாக்கியத்தோட சுவாமி நமக்கு பரிபூர்ண அனுகிரகத்தை கொடுக்கணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய் பகவதி.
நம்முடைய கொங்கு காசி கோயம்புத்தூர்ல ஆலந்துறை அப்படிங்கிற ஊர்ல நாதகவுண்டன் புதூர் என்கிற கிராமத்தில் அஷ்ட பைரவர்கள் எட்டு பைரவர்களும் போன கார்த்திகை மாதத்துல கும்பாபிஷேகம் நடந்தது. ஈசா போற வழி அட்ட பைரவர் எட்டு எட்டு பைரவருக்கு கும்பாபிஷேகம் முடிந்த கையோடு நம்முடைய கொங்கு காசி பைரவர் ஆலய ஸ்தானிக குரு சன்னிதானம் தவ திரு மூர்த்தி சுவாமி கிருஷ்ணமூர்த்தி சுவாமி அவர்கள் அருளாசி வழங்கியிருக்கின்றார்கள்.
அன்பே ஆனந்தமாகட்டும். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னை புனிதரும் சேவடி கோமலமே கொண்டைவா தடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகுதியும் படைத்த புனிதரும் என்புத்து என்னாலும் பொருந்துகவே. முந்தி உதித்தவா வருக, சந்திக்க முதல்வா வருக, முக்கண் உடையவா வருக, இந்த முக்தி அளிப்பவா வருக, இந்த மூவுலகமும் காக்கவா வருக, பாவவினை தீர்க்கவா வருக, நடக்கும் இக்காரியமும் நலம்பெற வருக, நடனமிட்டு நர்த்தனம் ஆடி வருக, ஐந்து கையுடன் ஐயா வருக, எங்கள் மனமிறங்கி வந்தருள்க வந்தருள்கவே, பங்கமெல்லாம் வாழ்வு தர வந்தருள்க வந்தருள்கவே. சித்தி விநாயக பெருமானே ஒரு பொற்பாதம் பணிந்தோம் ஐயா. உலகம் சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்தம் என்ன ஒளி பெற வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், பூமி குளிர வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், உலக மக்கள் எல்லாம் இன்புற்று நோயில்லாமல் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே இந்த மகா கும்பாபிஷேகம் யாருக்கு? ஐயனார். ஐயனார்னா நம்ம எல்லாத்துக்குமே அப்பா. நம்ம ஏதோ கோயில் வந்தோம், சாமி கும்பிட்டோம், தீர்த்தம் பண்ணோம், புண்ணியம் சொல்லிட்டு போகக்கூடாது. அந்த ஐயனார்கிட்ட நம்ம என்ன செலுத்த வேண்டும்? காணிக்கை செலுத்த வேண்டுமா? பால் கொடுக்க வேண்டுமா? மாலை கொடுக்க வேண்டுமா? பால் கொடுத்தா நமக்கு கடமை முடிஞ்சுதா? அபிஷேகம் பண்ணால் கடமை முடிஞ்சுதா? அப்படியே கிடையாது. அவர் என்ன கேட்கிறாரு? எல்லாரும் நம் பிள்ளைகள் அன்பு கொடுங்கன்னு தான் கேட்கிறார். அன்போடு யார் அந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணுமோ நம்ம வீட்டுக்கே வருவார். சுவாமி அடிக்கடி சொல்லுவார், யாராச்சும் அந்த அம்மாவை கூப்பிட்டீங்களா, அந்த ஐயாவை கூப்பிட்டீங்களா, கும்பாபிஷேகம் பட்டு நம்ம கும்பாபிஷேகம் பண்ணினா புண்ணியம் புண்ணியம் தான் போகிறோம். புண்ணியத்தை யாராவது பார்க்க முடியுமா? உணரதான் முடியும், பார்க்க முடியாது. எப்படி ஒரு பழத்தில் இருக்கிற சிவன் சக்தியும் ஒரு பழம் இருக்கு.
மேல் தோல் வந்து சிவன், சிவன் சாரி பழம் வந்து சிவன். சக்தி எங்க இருக்கிறா? யாரா சொல்லுங்க. ஒரு பழத்துல வந்து சிவன் சக்தி இருக்கிறாங்க. பழம் வந்து சிவன், சிவன் சக்தி எங்க இருக்கு? யாரா சொல்லுங்க பார்க்கலாம். இது யாருமே தெரியல, சாதாரண இதாம்மா. சக்தி எங்க இருக்கு? யாரு சொல்லுங்க, சக்தி எங்க இருக்கிறா? சுவையில் இருக்கிறா. சுவைதான் சக்தி. பழம் சிவனாக இருந்தால் அந்த சுவை, அது உணரதான் முடியும், சொல்ல முடியுமா? சுவைதான் அந்த சக்தி. அந்த சுவைக்கு அவ்வளவு ஒரு ரூபமாக, அந்த சக்தி ரூபமாக நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட நீங்கள் எல்லாருமே நல்ல அன்பு உள்ளவங்களாக. ரொம்ப நேரம் சாமி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, எனக்கு பேசவும் வராது. ஏன்னா ஏழு வயசுல ஊமையாக பிறந்து இறைவன் இந்த அளவுக்கு கொஞ்சம் பேச வாய்ப்பு கொடுத்துருக்குறான். அதனால கால பைரவருடைய பேரும் கருணையினால சுவாமி அவர்கள் நம்ம கும்பாபிஷேகம் பண்ணார்.
சதீஷ்
கார்த்திகை மாதம் ஜென்மாஷ்டமிக்கு சுவாமி வைக்கிற கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் எந்த கும்பாபிஷேகம் போக முடிய மாட்டேங்குது.
மதன் மதன் மதனே
அவர் அன்புக்கு, அந்த அன்புக்கு தான் நாங்கள் ஓடி வரோம். சாமி நாங்கள் மூணு பேர் வரோம்னா அந்த அன்புக்கு மட்டும்தான். ஏன்னா அவர் நம்ம தெரிய வைக்கிறார். இன்றைக்கி இந்த பகுதியிலே ஒரு பத்து கும்பாபிஷேகம் நடக்குது. நாங்கள் வரும்போது பார்த்தேன், இந்த கும்பாபிஷேகம் இந்த கும்பாபிஷேகம் ஃபோன் பண்ணி கேட்டு கேட்டு வந்து அது இல்லை அது இல்லை வந்து இங்கே வந்துட்டோம். அப்படி இந்த ஊர் ஒரு புண்ணியம் செய்த ஊர். பிரம்மா விஷ்ணு சிவன் சொல்ல நான் மூணு சுவாமிகளும் இங்கே வந்திருக்கு.
தனி மணி கிரண விபூஷித கட்யம் தனு தனு விஷகர சூழ கபாலம் தனு தனு விஷகர சூழ கபாலம் ஹர ஹர சிவசுத கணபதி மபயம் ஹர ஹர சிவசுத கணபதி மபயம் ஹர ஹர சிவசுத கணபதி மபயம். பிடியதன் ஒரு உண்மை குலமிகு கரியது வடிகொடு தன தடி வழிபடும் அபயிடு கடி கணபதி வர அருணினல் மிகு கொடை கடி கணபதி வர அருணினல் மிகு கொடை வடிவினர் பகிழ் வழி வளமுறையிறையே வடிவினர் பகிழ் வழி வளமுறையிறையே வடிவினர் பகிழ் வழி வளமுறையிறையே. சிவா திருச்சிற்றம்பலம். ஏகம்பத்திர என்றாய் போற்றி,
பாகமென்பவாய் போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
வான்மிகில் வளாது பெய்க, வழிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறவிலா உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றமம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதையே
ஹரஹர மகாதேவா.
தென்னாருடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பிறம்பு சார்ந்த பக்த பெருமக்களை, நமது கும்பாபிஷேக முன்னிட்டு நான்காம் கால யாகசால பூஜை சீரும் சிறப்புடன் சோடச உபசாரங்களை கொண்டு மிகச் சிறப்பான முறையிலே நமது பண்ணவாடி ஆதீனம் வெங்கடேச சுவாமி அவருடைய சர்வ சாதகத்திலே மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வின் நிறைவாக இப்பொழுது மகா தீபாவளி நடைபெற்று தொடர்ந்து அந்த கலசங்கள்லாம் புறப்பாடாக உள்ளது. பக்தர்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், அந்த கலசங்கள்லாம் புறப்படாம கொஞ்சம் யாரும் வந்து இடையூறு இருக்க வேண்டாம். ஏன்னா கலசங்களை புறப்படாம நீங்க அப்படியே பின்னாடியே வாங்க. ஏன்னா நேரங்கள் குறுகிய காலம் இருக்கிறனால கோபுர கலசங்கள், மூலஸ்தானத்துக்கு எல்லா கலசங்களும் அங்கங்க போகணும். விநாயகர் கலசங்கள், பச்சையம்மன் கலசங்கள், ஐயானப்பர் சுவாமி எல்லாம் தொடர்ந்து கலசங்கள்லாம் புறப்பாடுனால் தயவு செய்து பக்தர்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நமது கும்பாபிஷேக பொறுப்பேற்று தலைமையை தாங்கி கொண்டிருக்கிற நம்முடைய குருமார்கள் பகவதி சுவாமி அவர்கள் நமக்கெல்லாம் அருளாசி வழங்கியுள்ளார்கள். அதைத் தொடர்ந்து நமது கோவை தர்மராஜ பீடம், பைரவர் பீடம் நமது சுவாமி அவர்களும் தொடர்ந்து அருளாசி வழங்குவார்கள். ஒரு எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அமைதியா இருங்க. அவர் சாமியோட அருளாசி முடிஞ்சவுடன் தீபாவளி கலசங்கள் எல்லாம் புறப்பாடாக உள்ளது.
ஜெய் பகவதி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.